அன்பான ஜோதிட பிரியர்களே, வாஸ்து அன்பர்களே, இன்று நம்முடைய வீடு, கடை மற்றும் பொது இடங்களில் சீராக நம்ம கட்டிடம் அமைய வேண்டுமென்றால் வாஸ்து பகவானுடைய துணை நிச்சயமாக வேண்டும். அதிலும் குறிப்பாக அஷ்டதிக்குகள் மற்றும் பஞ்சபூத அமைப்பு, நிலம், நெருப்பு, ஆகாயம், பூமி இவை சார்ந்த 5 அமைப்பும் சீராக அமைந்து கொண்டால் அந்த வீட்டில் எவ்வித நோய் நொடியும் வராது, பண கஷ்டம் வராது, எல்லாம் சீராக அமையும். பொதுவாக இன்று உங்களுக்கு தென் திசை நோக்கி வீட்டுக்காரர்களுக்கு மட்டும் சில குறிப்புகளை சொல்கிறேன். பொதுவாக தென் திசை என்பது யம திசை என்று சொல்வார்கள். அதாவது மகர ராசிக்காரர்கள் இருந்தால் கெடுதல் வராது, மற்ற ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு வரத்தான் செய்யும். ஆகவே தென் திசை நோக்கிய வீட்டில் 2 வாசல் இருக்க வேண்டும். அதாவது தலைவாசல் மற்றும் இன்னொரு வாசல் இருந்தால் தான் கெடுதல்கள் உள்ளே வந்து இன்னொரு வாசல் வழியாக வெளியே போய்விடும். அதேபோல் தெற்கு திசை நோக்கி வீட்டில் எக்காரணம் கொண்டு நீங்கள் நீலம், கருப்பு போன்ற வர்ணங்களை பூசக்கூடாது. அதுவும் பொதுவாக சிவப்பு நிறத்துக்கும் பிங்க் அல்லது கத்திரிப்பூ கலர் இதுகளை நீங்கள் அடித்து வைத்தால் கூட வாஸ்து ரீதியாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே போல் தென்கிழக்கில் சமையல் கூட வைத்துக் கொள்ளுங்கள். தென்கிழக்கில் வைக்க முடியாவிட்டால் கூட நேர் எதிர்பாகத்தில் கூட வைத்து கொண்டால் கூட நீங்கள் கிழக்கு நோக்கி தான் நின்று சமையல் செய்ய வேண்டும். அதேபோல் 2 நாள் அந்த வீட்டில் இருந்தும் கெடுதல் வந்தால் வீட்டு தலைவாசலின் முன்னே ஒரு சின்ன செப்பு குடத்தில் தேனை நிரப்பி வாசலில் புதைத்து வைத்து கொண்டால் கூட கெடுதல் வராது. அதை பரிகாரமாக செய்யலாம். அதே மாதிரி தெற்கு உள்ள வாசலில் ரொம்ப நாள் கெடுதல் நடந்து கொண்டிருந்தால் கருநொச்சி கொடியை நீங்கள் வரிசையாக சனிக்கிழமை தோறும் தொங்க விட்டால் கூட உங்களுக்கு வாஸ்து ரீதியாக கெடுதல்கள் போகும். அதேபோல் ஒரு வீட்டில் இருந்து தெற்கு திசை நோக்கி வீட்டில் இருந்து நீண்ட நாள் வியாதிகள் படுத்த படுக்கையாக ஒருவர் படுத்திருந்தால் கூட அவர் காலில் செருப்பு அணியாமல் நேராக சனிக்கிரகத்தை கருங்குவளை பூவை வைத்து வணங்கினால் கூட நல்லது நடக்கும். அல்லது இல்லாதோருக்கு மண்ணெண்ணெய் கேஸ் சிலிண்டர் அல்லது செப்பு தகடு போன்றவைகளை தானம் செய்தால் கூட சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார். அது இன்னும் நடக்கவில்லை என்றால் பழைய செல்லாத காசுகள் இருந்தால் அதை நோய்வாய்ப்பட்டவருக்கு திருஷ்டி சுற்றி நீர்நிலையில் போட்டுக்கொண்டால் கூட தெற்கு வாசல்காரர்களை அந்த சனி பகவான் காப்பாற்றுவார். ஆகவே இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். என்னுடைய சந்தேகங்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.